இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரே, பெரியோர்களே, இளையோரே, உறவினர்களே, நண்பர்களே, குழந்தைகளே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு தரும்போது உம்முடைய அருள்கரம் எங்களை தொடட்டும். எங்களுடைய தேவைகள், எங்களுடைய வேண்டுதல்கள், எங்களுடைய விண்ணப்பங்கள், எங்களுடைய இதய ஆவல்கள் ஒவ்வொன்றையும் உமது திருவுளத்துக்கு ஏற்றார் போல எங்களுக்கு நிறைவேற்றி தாரும். உம்முடைய அருள்கரம் எங்களை தாங்கட்டும். ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய தூய ஆவியை எங்களிடமிருந்து எடுத்து விடாதிரும். ஆண்டவரே, எங்களுடைய கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை எங்களுக்கு தந்து நாங்கள் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ்வதற்கு உம்முடைய தூய ஆவியின் அருளை தந்து எங்களை வழிநடத்தி இன்றைய நாள் மகிழ்ச்சியின் மனநிறைவின் நாளாக அமைய எங்களோடிருந்து வழிநடத்தும். ஆமேன். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தை. கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். இதுதான் இறைவார்த்தை. கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். நீங்க ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா கடவுள் 9 அடி உங்கள் முன்னாடி எடுத்து வைப்பார். கடவுளோடு இணைந்திருக்கும் போது ஒருவரால் அனைத்தும் செய்ய இயலும். ஒருவரை கடவுள் உடல், உள்ளம், ஆன்மா உயர வளர்த்தெடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் கடவுளை அணுகி செல்லும் போது அவரும் அணுகி வருகின்றார், நம் பக்கத்திலே வருகின்றார். இன்று ஏராளமான மக்கள் இந்த இறை வார்த்தையை கேட்கின்றார்கள். நீங்கள் இறை வார்த்தையை கேட்கும் போது இறைவனோடு சேர்ந்திருக்கிறீர்கள். பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பெறுவது போல இறை வார்த்தையை கேட்டு அதை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற நீங்கள் அவரின் கரத்தில் அழகிய மணிமுடியாய் திகழ்கின்றீர்கள். சகோதரமே, கடவுளோடு இணைந்திருங்கள். ஒவ்வொரு நாளும் கடவுளின் கரம் பிடித்து நடந்து செல்லுங்கள். கடவுளின் திருவுளத்தை கண்டறிந்து வாழுங்கள். கடவுளோடு இணைந்திருக்கும் போது கிடைக்கும் ஆசீர்வாதம் மிகப்பெரியது. அதிலும் அதிகமாக உனது குடும்பம் முழுவதும் கடவுளோடு இணைந்து செயல்படும் போது எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அனைத்து நன்மைகளுக்கும் ஊற்றாக உனது குடும்பம் மாறும். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கடவுளுக்கே ஊழியம் புரிவோம் என்ற யோசுவாவின் வார்த்தைகள் என்னிலும் எனது குடும்பத்திலும் நிறைவேற வேண்டும். கடவுளோடு சேர்ந்திருக்கும் போது கடவுள் தருகின்ற பாதுகாப்பு இருக்கும். அரணாக கோட்டையாக நம்மை தாங்கும்.
செல்லுகின்ற பாதைகள் தெளிவாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சியிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். காரணம், கடவுளின் கரம் நம்மை பாதுகாக்கும், கடவுளின் கரம் நம்மை வழிநடத்தி செல்லும். 12ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவன் என்னிடம் சொன்னார், ஃபாதர், தினமும் இறை வார்த்தையை கேட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் விவிலியத்தை வாசித்து அந்த இறை வார்த்தையை இதயத்தில் ஏற்று செயல்படுத்துவேன். அவர் சொன்னார், இப்போது நான் அன்றாட பாடங்களை படிக்கும்போது எனக்கு விரைவில் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி கிடைக்கிறது. அதுபோல முன்பிருந்த ஞாபக மறதி மாறி நினைவாற்றல் அதிகரித்திருக்கிறது என்று சொன்னார். கடவுள் இறைவார்த்தை மூலமாக எனக்கு ஞானத்தை தந்திருக்கிறார் என்று நான் நம்புகின்றேன் என்றார். அன்புமிக்கவர்களே, இறை வார்த்தை தான் ஞானத்தின் ஊற்று, அறிவின் ஊற்று, புத்தியின் ஊற்று. எனவே இறை வார்த்தையை வாசிக்கின்ற மக்களுக்கு ஞானம் குறைவுபடாது, புத்தி குறைவுபடாது, அறிவு குறைவுபடாது. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு செயல்களிலும் கடவுளோடு இணைந்து வாழும்போது அனைத்தும் வெற்றியாக மாறுகிறது. எனவே இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். நாம் கடவுளை அணுகி செல்வோம், அவரும் நம்மை அணுகி வருவார். நமக்குரியதை அவர் செய்வார். எனவே இந்த இறைவார்த்தை இன்று நம்மில் நிறைய, நம்முடைய இதயத்தில் நிறைய, நம்முடைய குடும்பத்தில் நிறைய இன்று ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.